தினக்காற்று செய்திகள்.
தேசிய கல்விக் கொள்கை, அதை மும்மொழி கொள்கையை அமல்படுத்துவதற்காக நமது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் கையெழுத்து இயக்கத்தை ஒன்று துவக்கியிருக்கிறார். அதை அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு விருந்தினராக துவக்கியிருக்கிறார்கள். ஒரு ஒரு கோடி கையெழுத்து அதை வா பொதுமக்களிடம் வாங்கி அதை நம்ம ஜனாதிபதி அவர்களிடம் சமர்ப்பிக்க உள்ளார். அதற்காக விருதுநகரில் அந்த கையெழுத்து இயக்கத்தை துவக்குவதற்காக முன்னாள் தூத்துக்குடி பாராளுமன்ற எம்பி திருமதி சசிகலா புஷ்பா அவர்கள் வந்திருக்காங்க. அவரிடம் இது சம்பந்தமாக பேசுவாங்க. நீங்கள் அது என்ன கேட்கணும் கேட்டுக்கலாம் மேடம். நன்றி.
மாநிலத்திலும் இல்லாதபடியாக மொழியை அடிப்படையாக கொண்டு கேவலமாக அரசியல் செய்யும் ஒரு கட்சி திமுக. மொழியை வைத்து அரசியல் செய்தாலும் குறைந்தபட்சம் தமிழ் மொழியையாவது தமிழகத்தில் வளர்க்க வேண்டும். அதுவும் அவர்கள் செய்யவில்லை. தமிழை கட்டாய பாடமாக்க கூட இல்லாத திமுக புதிய தேசிய கல்விக் கொள்கையை மக்களிடம் தவறாக சுட்டிக்காட்டி, மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை எது செய்தாலும் ஒரு பொய்யான ஒரு செய்தியை தமிழகத்தில் பரப்புகிறது என்பதை உணர்ந்த எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், மோடிஜி அவர்களுடைய புகழை தமிழ்நாட்டில் இப்படி தவறாக எடுத்துச் செல்கிறார்கள், அதை நாம் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். உண்மையிலேயே தமிழ் மீது, தமிழக மக்களின் மீது அக்கறையும் அன்பும் கொண்ட ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். ஏனென்றால் பிரதம மந்திரி அவர்கள் எங்கு சென்றாலும் தமிழை பற்றி பேசுகிறார்கள், தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறார்கள், தமிழகத்தில் உள்ள தலை சிறந்த தலைவர்களினுடைய கோட்ஸ் பற்றி பேசுகிறார்கள். வெளிநாடுகளிலெல்லாம் தமிழினுடைய புகழை எங்களுடைய இந்திய நாட்டில் உலகின் தொன்மையான மொழியாகிய தமிழ் மொழி உள்ளது என்று எங்களுக்கு ஒரு கர்வம் இருக்கிறது என்று வெளிநாட்டில் பறைசாற்றும் பிரதம மந்திரி மோடி அவர்களினுடைய புகழை கெடுக்கும் விதமாக தமிழ்நாட்டில் திமுகவில் முதலமைச்சர் அவர்களும் சரி, துணை முதலமைச்சர் அவருடைய மகன் அவர்களும் சரி, அமைச்சர்களும் சரி, குறிப்பாக கனிமொழி தென் மாவட்டத்தில் அனைவருமாக மக்களிடம் ஒரு பொய்யான வதந்தியை கிளப்பி வருகிறார்கள். அவர்கள் ஏதோ தமிழுக்கு பாதுகாவலர்கள் போலவும், பாரதிய ஜனதா கட்சி ஏதோ தமிழை விட்டுவிட்டு இந்தியை திணிப்பது போலவும், இதை பொதுமக்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த கையெழுத்து இயக்கம். உண்மையாகவே தமிழ்நாட்டில் உள்ள மக்கள், தங்களுடைய குழந்தைகள் பல்வேறு மொழிகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஒவ்வொரு தகப்பனாக தாயாக தன்னுடைய குழந்தை அதிலும் குறிப்பாக இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும், தெலுங்கு கற்றுக்கொள்ள வேண்டும், உருது கற்றுக்கொள்ள வேண்டும், பிரான்ஸ் பிரெஞ்சு கற்றுக்கொள்ள வேண்டும், பல நாடுகளுக்கு தங்கள் குழந்தைகள் செல்ல வேண்டும். பல மொழி என்பது, மொழி வன்மை என்பது ஒரு குழந்தையினுடைய பலம் என்று பொதுமக்கள் நினைக்கிறார்கள். அதை திரித்து உண்மைக்கு புறம்பாக திமுக செய்யும் இந்த இழிவான செயலை, அரசியலுக்காக மொழியை பயன்படுத்தும் இழிவான செயலை தோலுரித்து காட்டுவதற்காகத்தான் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் இப்படி ஒரு சிறப்பான ஒரு இயக்கத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதில் நாங்கள் வாங்க போகும் ஒவ்வொரு கையெழுத்தும், இந்த ஒரு கோடி கையெழுத்தும் ஜனாதிபதி அவர்களிடம் சமர்ப்பிக்கப்படும் பொழுது திமுகவின் பொய்யான முகம் தெரிந்துவிடும். உண்மையிலேயே புதிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை ஏற்றும் பொழுது அதில் அந்த டாக்குமெண்டில் கையெழுத்திட்டவரில் நானும் ஒருத்தி. அன்றைய தினம் தயாநிதி மாறன் அவர்கள் இன்னும் பல்வேறு திமுக தலைவர்கள் எல்லாம் அதை மறுத்து பேசிய போது தைரியமாக எழுந்து நிச்சயமாக தமிழ்நாட்டில் வேண்டும் என்று ஒலித்த ஒரே ஒரு குரல் என்னுடைய குரல் அன்றைக்கு பாராளுமன்றத்தில். எனவே ஏனென்றால் அதுதான் மக்களின் குரல். மக்களின் குரலைத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதிபலிக்க வேண்டுமே தவிர இவருடைய கட்சியினுடைய ஐடியாலஜி பொய்யான ஐடியாலஜி, அரசியலுக்காக மொழியை பயன்படுத்தும் ஐடியாலஜியை சத்தமாக பேசிவிட்டால் அது உண்மையாகிவிடும் என்று சொல்லி திமுகவின் நாடகம் எப்போதுமே மக்களை குழப்புவது. அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் தொந்தரவு செய்வதை பற்றி ஞானசேகரனை பற்றி பேசினால் மொழியை கொண்டு வந்து விடுவார்கள். மொழியை பற்றி கொண்டு வந்து விடுவதோடு அல்லாமல் அங்கே போய் ஒரு ரயில்வே நிலையத்தில் போய் இந்தியை அழிக்க வைத்து மாநிலத்திற்கும் மாநிலத்திற்கும் சண்டையை மூட்டி விடுவார்கள். இப்படி பல்வேறு கேவலமான செயல்களில் ஈடுபடும் திமுகவின் கொள்கையை வெங்காயத்தின் தோலை உரிப்பதைப் போல உரிக்க வேண்டும் என்று எங்கள் மாநில தலைவர் எண்ணியதனால்தான் இந்த ஒரு நிகழ்ச்சி. இதில் இன்னும் சொல்ல போனால் தமிழ் மொழி தமிழகத்தில் திமுகவினரால் வளர்க்கப்படவில்லை, அழிக்கப்படுகிறது. குறிப்பாக சற்று தினங்களுக்கு முன்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அப்பா ஏபிபிஏ என்ற ஒரு ஆங்கில செயலியை உருவாக்கினார் தன்னுடைய துறையில். ஏன் அமைச்சர்கள் தமிழை வளர்க்க வேண்டியதுதானே? அத்துணை பள்ளிகளிலேயும் இன்றைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் தமிழ்நாட்டில் உள்ளது. மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் தமிழ் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறதா? தமிழில் பேசினால் அவமானம் என்று சொல்லி ஐநூறு ரூபாய் ஃபைன் போடுகிறார்கள். இதுதான் இவர்களுடைய ஆட்சியினுடைய தமிழை வளர்க்கக்கூடிய அவல நிலை என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு பள்ளியிலையும் நீ ஆங்கிலத்தில் பேசு, தமிழில் பேசினால் உனக்கு ஐநூறு ரூபாய் ஃபைன் என்று ஒவ்வொரு பள்ளியிலையும் கட்டாயப்படுத்துகிறார்கள். தமிழ் பேசினால் அவமானம் என்று அதை ஆக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள குழந்தைகளை தமிழிலும் ஒழுங்காக தேர்ச்சி பெற செய்யவில்லை, ஆங்கிலத்திலும் ஒழுங்கானவர்களாக ஆக்கவில்லை, வேறு சில மொழிகளை பயிற்று பய பயின்ற மாணவர்களாகவும் அவர்களை ஆக்காத ஒரு அரசாங்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். அது ஒவ்வொருவருடைய மனசாட்சியை கேட்டு பார்த்தால் தெரியும். தமிழை பற்றி இவ்வளவு பேசுபவர்கள் அரசாங்க பள்ளிகளில் தமிழை கட்டாய பாடமாக்க வேண்டியது தானே? தமிழ்நாட்டில் கூட தமிழை கட்டாய பாடமாக்காத அவர்களுடைய ஆட்சி எதற்காக இந்த தமிழ்நாட்டில் தேவை? தமிழை கட்டாய பாடம் ஆக்காத தமிழ் கட்டாயம் ஆக்காத திமுக எந்த முகத்தோடு பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியினை பார்த்து கேள்வி கேட்கிறது என்பது தெரியவில்லை. எனவே மக்களினுடைய குரலாக, எங்கள் மாநில தலைவரினுடைய குரலாக, மோடிஜி அவர்களுடைய குரலாக, இன்றைக்கு பொதுமக்களினுடைய குரலாக ஒவ்வொரு கையெழுத்தும் இன்றைக்கு திகழப்போகிறது. மும்மொழி கொள்கை என்பது மக்களுக்கு மிகவும் பிடித்த கொள்கை. இதில் தமிழ் எங்கேயுமே கட்டாயமாக்கப்படவில்லை, திணிக்கப்படவில்லை. இதை பொய்யாக சொல்லும் திமுகவின் அமைச்சர்கள், முதலமைச்சர் மீது கடுமையான நடவடிக்கை தான் உண்மையிலேயே எடுக்கப்பட வேண்டும். அரசாங்கத்தினுடைய ஒரு கொள்கையை தவறாக சித்தரிப்பது சட்டப்படி தவறு. அதை செய்து கொண்டிருப்பவர்கள் திமுகவினர். எனவே திணிக்கப்படாத ஹிந்தியை ஹிந்தியை திணிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்தி என்ன ஒரு அவமானமான மொழியா என்ன? இந்தி அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மொழி. இந்தியை திணிக்கவும் இல்லை. இந்தி இந்தி என்று இந்தியை கேவலப்படுத்தும் இவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானவர்கள் தானே. இந்தி மொழியை நாங்கள் திணிக்கவில்லை. ஆப்ஷனல் சப்ஜெக்ட் தான். தமிழும் ஆங்கிலமும் இருக்கிறது. இந்தி படிக்கலாம், மலையாளம் படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம், ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்ட். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவது, மக்கள் மன்றத்தில் பேசுவது, பொது வெளியில் பேசுவது என்று சொல்லுவது மிகவும் தவறான விஷயம். இதை அழகாக மாநில தலைவர் அவர்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு காலை.
காவல்துறை அடக்குமுறை நிறைந்த காவல்துறை, காவல்துறை என்பதனுடைய மரியாதையே இன்றைக்கு இழந்து நிற்கக்கூடிய அளவில் முதலமைச்சர் காவல்துறையை இயக்கி வருகிறார்கள். அவர்களை தங்களுடைய கொள்கைக்கு எதிராக பிற கட்சிகள் தங்களுடைய விஷயத்தை பொதுமக்களிடம் சொல்வதை கூட அடக்குவதற்காக ஒரு துறையாக காவல்துறையை பயன்படுத்துகிறார்கள் திமுக ஆட்சியினர். காவல்துறை எதற்கெல்லாம் ஓடி போய் பிடிச்சி அவங்கள வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு உண்மையை மக்களுக்கு தெரிவிக்கணுமோ அங்கெல்லாம் தெரிவிக்காது. ஞானசேகரனை பிடிச்சி காவல்துறை தர தரன்னு இழுத்துட்டு வந்து பொதுமக்கள் முன்னாடி காமிச்சு ஒரு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கானேன்னு சொல்லி காமிக்காது. ஒரு ஒரு முன்னாள் கவர்னராக இருந்த ஒரு மரியாதைக்குரிய ஒரு பெண்மணி இன்றைக்கு அவர்கள் பொய்யாக வேஷம் போடும் ஒரு விஷயத்தை மக்களிடம் எடுத்து செல்ல போகும்போது அவர்களை தடுத்து நிறுத்துவது போன்ற இவர்கள் எந்த செயலில் ஈடுபட்டாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டனும் கொடியை பிடித்து கொண்டு பொது வெளியில் நிற்பான், பொதுமக்களுக்கு தெரிவிப்பான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிகமான பாலியல் குற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவில் மாறி இருக்கிறது. காரணம் திமுக ஆட்சிதான். அதிலும் குறிப்பாக கடந்த சில வருடங்களில் நடைபெற்ற அத்துணை பாலியல் வன்கொடுமை நிகழ்வுகளிலும் சம்பந்தப்பட்டிருப்பது மிக அதிகமாக திமுக கட்சியினர் தான். திமுக தொண்டர்கள் கட்சியினர் செய்யும் இந்த நியாயமற்ற செயலை தட்டி கேட்காத ஒரு தலைமை இருப்பதனால்தான் இப்படிப்பட்ட குற்றங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. உலகத்திலேயும் சரி, இந்தியாவிலேயும் சரி, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கேவலமான செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. நம் தமிழகத்தினுடைய ஒரு இமேஜ் குறைந்து கொண்டு வருகிறது திமுக ஆட்சியினால். பெண்கள் பெண்களினுடைய பாதுகாப்பை எந்த அரசாங்கம் முன்னெடுத்து செல்கிறதோ அவர்களுக்கு தான் பெண்கள் வாக்களிப்பார்கள். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை எந்த அரசாங்கம் கௌரவிக்கிறதோ அந்த அரசாங்கத்திற்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வீட்டில் உள்ள குழந்தையும் தன்னுடைய பெற்றோரிடம் சொல்லுவார்கள். இவர்களுக்கு இதற்குரிய பதில் வருகின்ற காலத்தில் தெரியும். மும்மொழி விவகாரத்தில் ஒரு செப்பு பானையில புளியை போட்டு விளக்குவது போல் இன்றைக்கு அண்ணாமலை மாநில தலைவர் அவர்கள் உண்மையை விளக்க ஆரம்பித்து விட்டார். இவர்கள் கோபேக் மோடி என்று சொன்னாலும் சரி, கருப்பு பலூனை பறக்க விட்டாலும் சரி, என்னத்தை செய்தாலும் இவர்கள் கேட்டு கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டார்கள். அப்படி கிடையாது. நீ கோ பேக் என்று சொன்னவுடன் நாங்கள் கெட் அவுட் என்று சொல்லுவோம். எனவே அதற்கு இப்போது ஒரு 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 பானையில் புளி போட்டு விளக்குவது போல உண்மையிலேயே மும்மொழி கொள்கை என்றால் என்ன, மத்திய அரசாங்கம் எவ்வளவு அழகான ஒரு கொள்கையை தயாரிக்க தயாரித்திருக்கிறது, வருங்கால குழந்தைகளை எவ்வளவு ஒரு திடமான நிலையில் உருவாக்க நினைக்கிறது என்பதை தெரிவிக்கும் நிலையில் இன்றைக்கு விளக்கும் நிலையில் இருப்பதனால் வருகின்ற தேர்தலில் மக்கள் எங்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக இன்னைக்கு ஒரு கோடி கையெழுத்து வாங்கும் போது ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு பெண்ணிடமும் ஒவ்வொரு வீடு தட்டி பாரதிய ஜனதா கட்சியினர் உண்மையை சொல்ல போகும்போது இவருடைய நாடகம் தெரிந்துவிடும். இது வாக்குகளை சேகரிப்பதற்கு சமமான ஒரு நிகழ்வு. எனவே இந்த உண்மையை வெளிப்படுத்தும் நிகழ்வில் நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இது எதிரொலிக்கும்.
பெத்து என்னால ஒயில் எடு, ஏன் இடமா இருக்கியா தெரியாது.
அண்ணா இங்க வச்சே போடுண்ணா, உள்ள வச்சு போடுண்ணா. அது கொடுங்க.
சொல்லிட்டு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு விருப்பம் தானே? மோடி ஐயா வந்து தமிழை நல்லாக்கணும்னு பாக்குறாரு.
எல்லா குழந்தைகள் எல்லாம் படிக்கணுன்றாங்க, மூணு மொழியும் படிக்கணுன்றாங்க.
இவ்வளோ இறக்கம் போதுமா?
மூணு மொழியும் படிக்கணும், எல்லா மொழியும் படிக்கணும்.
அதுக்கு ஆதரவு கூட கையெழுத்து உங்க பேர்
பாலா கேமரா தான் உள்ள வருது.
பேர்.
பாலா தான் பாலா பாலா குட்டி போயிட்டீங்க, மொத்த குட்டி பையன். நான் கொஞ்சம் கையை கேமரா பின்னாடி கொண்டு வாங்க லேசா.